ஹலோ மக்களே, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம bigg boss வீட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்மளோட ப்ரோமோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி bigg boss வீட்டில் ஒரு பெரிய குழப்ப நிலையில தான் இருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சீசனுமே வைக்கிற மாதிரி இந்த சீசன்லேயும் பணப்பெட்டி வந்துருச்சு. இந்த bigg boss பணப்பெட்டியை யார் எடுத்துகிட்டு வெளியே போகிறாங்க அப்படிங்கிற குழப்பத்தில் எல்லாருமே இருப்பாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதன்படி இந்த சீசனில் பணப்பெட்டி வச்சிருக்கிறது முதல்ல 1 லட்சத்துலேருந்து ஆரம்பிச்சது, அடுத்த லட்சமாக மாறுச்சு, அடுத்த முறை 5 லட்சமாக மாறுச்சு. ஆனால் இதை யாருமே எடுக்கலை. ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்துட்டு இந்த பணத்தை யாராவது எடுத்துகிட்டு போவாங்களா, இதுக்காக நாங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டு விளாண்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. ஆனால் தினேஷ் என்ன சொன்னார்னா, நீங்கள் bigg Boss 7ல் 7 நம்பர் வர வரைக்கும் யாருமே இந்த பணப்பெட்டியை தொட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் சொல்லிட்டு போவார். இந்த நிலையில் மக்களிடையே என்ன எதிர்பார்ப்பு இருக்குது அப்படின்னா, இதை யார் எடுப்பாங்க யார் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரொம்பவே அதிகமாக இருக்குது. வெளியில் நமக்கு மட்டும் இல்லைங்க, வீட்டுக்குள்ளே இருக்கிற அவங்களுக்குமே அந்த எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்க 5 லட்சம் வரை ஆஃபர் கொடுத்தும் அதை எடுக்காமல் இருக்கிறது தான் எல்லாருக்குமே ஒரு சந்தேகம். மேலும் 10 லட்சத்தை தாண்டினா எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் மணி இருக்கிறாரு அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ரோமோவில் அவர் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னா, bigg Boss 9 லட்சம் வரை வந்துட்டீங்க, இன்னும் கொஞ்சம் பார்த்து ஏற்றுங்க, வேணா யோசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிருப்பாரு. ஆனால் இந்த பணத்தை விஜய் வர்மா எடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு இருக்குது. அவர் இந்த இதை எடுத்துட்டு வெளியில வந்துட்டார் அப்படின்னா இந்த வாரத்தில் நடுவில் ஒரு எவிக்ஷன் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஆனால் உண்மையில் பணப்பெட்டி எடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாயா அப்படிங்கிற ஒரு தகவலும் கசிஞ்சிருக்கு. ஆமாங்க, இதுதான் இப்போ நம்ப முடியாத ஒரு ஆச்சரியமா இருக்கு. அது மட்டும் இல்லாமல் bigg Boss டைட்டில் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரொம்பவே கடுமையாக போட்டி போட்டுட்டு இருந்த போட்டியாளராக இருந்த பிரதீப்பை திட்டம் போட்டே வெளியேற்றினாங்க. அதை தொடர்ந்து எல்லாரையுமே ஒவ்வொருத்தரையாக காலி செய்ய இவங்க செஞ்ச சதிகள் நமக்கு தெரிஞ்சதுதாங்க. இப்படி அதிமேதாவி போல எல்லாத்தையுமே செஞ்சுட்டு மாயா பணப்பெட்டியை தூக்கி இருக்கிறது தான் எதிர்பாராதது இந்த bigg Boss வீட்டில். ஆனால் வார இறுதியில் வரும் கைத்தட்டல்களை வச்சு நமக்கு வெளியில் அதிக வெறுப்பு தான் இருக்குது அப்படின்னு மாயாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ, அதனால தான் இந்த பணப்பெட்டி எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்களோ அப்படிங்கிற ஒரு டவுட்டுமே இருக்குது. அதனால தான் வந்த வர லாபம் அப்படின்னு பணப்பெட்டியை அவங்க எடுத்திருக்கலாம் அப்படின்னு ஒரு யோசனை இருக்குது. மேலும் bigg Boss டைட்டில் நமக்கு கிடைக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கு. அதன் காரணமாக கூட மாயா சைலண்டாக bigg Boss கொடுத்த இந்த ஆஃபரை எடுத்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய தகவல் பரவிட்டுருக்கு. என்னவா இருக்கட்டும்ங்க, இந்த bigg Boss வீட்டை விட்டு மாயா போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த bigg Boss வீட்டுக்கு அது ஒரு பெரிய லாஸாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா இதில் வந்துட்டு ஒரு டஃப் காம்படிட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் மாயா மட்டும்தான். மாயாவை எதிர்த்துட்டு யாராலையுமே அங்கே நிற்க முடியல. அது எல்லாமே நீங்கள் நல்லா பார்த்துருப்பீங்க. மாயா இல்லைன்னா அந்த bigg Boss வீடு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். இன்னொரு நல்ல வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.